கட்டு. நீ ஏன் சட்டை இப்படி போட்டு வச்சிருக்கிற உனக்கு?
அவன் அப்படி போட்டு வச்சிருக்கிறான்.
கட்டு.
எங்கே கிளம்புறீங்க ரெண்டு பேரும்?
கோயிலுக்கு கிளம்புறாங்க.
என்ன ஒரு கோயிலுக்கு போகிறீங்க?
சிதம்பரம் காளி கோயிலுக்கு போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ம்
நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சிதம்பரம் காளி கோயிலுக்கு போகிறோம்.
ம்
வாரம் வாரம் போய் விளக்கு போட்டால் ரொம்ப நல்லது. ஆனால் வாரம் வாரம் போக முடியாது.
ம்
நம்ம டைம் கிடைக்கும் போது போயிட்டு வந்துடுவோம். அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே. சரி, இன்னைக்கு டைம் இருந்ததா, சரி அப்படியே போயிட்டு வந்துடுவோம்.
என்ன uthra பேக்லாம் மாட்டுறான் அவன்?
ஏன் பேக் எடுத்து அவன் மாட்டுறான். அம்மா அப்பா ஃபோன் எடுத்துட்டு வரேன்.
ஏது பேக் இது புதுசாக இருக்கு?
நாங்கெல்லாம் சென்னையில் பர்ச்சேஸ் பண்ணுவோமா. நல்லா இல்லையா? நல்லா இருக்கும்.
ம் ஆமாம், நான் வந்து நின்று சொன்னா தானே தெரியும்.
இரு வரேன். நல்லா இல்லையா?
ஓய், அப்படியே வெள்ளைக்காரன் மாதிரியே இருக்கிற, அப்படியே பேக் மாட்டினோன்னு.
ஏன் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கணுங்க.
ம் சரி போகலாமா? ஓ, ட்ரெண்டிங்கு.
ஒரே மாதிரியே இருக்கக்கூடாது.
ஆ அப்படியா?
ஆமா, ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியே மாறிக்கணும்.
ம் பேக் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருந்தால் சூப்பராக இருக்கும். குட்டையாக இருக்கே பேகு.
பேகு குள்ளமா இருக்கா இல்லை நான் குள்ளமா இருக்கேன்னு நீங்க சொல்றீங்களா?
ம் சரி சரி.
நல்லா இல்லையா?
எனக்கு தெரியலையே, எனக்கு நல்லா இருக்கிற மாதிரியும் தெரில, நல்லா இருக்கிற மாதிரியும் தெரில.
உங்களுக்கு தெரியாது. அதுதான் உங்க கூட எல்லாம் நான் போய் என் தங்கச்சிங்க கூட போனா போட்டு போனா கரெக்டா இருக்கும். உங்க கூட வந்தா அந்த மாதிரி தான் நீங்க கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
ம்
விதவிதமா எடுத்து வச்சிருக்கிறேன். ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எப்பப்ப எந்தெந்த மூடுக்கு தேவையோ அப்பப்ப அந்தந்த மூடுக்கு மாத்திப்பேன்.
ஆ அப்படியா?
ஆமா.
சரி ஓகே, நல்லா இருக்கு பேகு.
ம் நல்லா இருக்கா?
சரி போகலாமா?
நான் நல்லா இருக்கேனா?
ம் ஓகே, நல்லா இருக்கு. சரி போகலாமா?
கிளம்பியாச்சு. ஆ மணி ஆயிடுச்சு, கிளம்பிட்டோம். நம்ம கோயிலில் போய் பார்ப்போம்.
ம் சரி ஓகே வா.
ஓகேவா? ஆ இந்த வளையல்லாம் நல்லா இருக்காங்க. என் கைக்கு நல்லா இருக்கா? வளையல் நல்லா இருக்கும், கைக்கு நல்லா இருக்கும். பல பலன்னு இருக்கா?
ம் பள பளன்னு இருக்கே.
ஷேடோ அடிக்கும்.
ம்
இது வந்து சென்னையில் இது இந்த ஹேண்ட்பேக்கு இதெல்லாம் எடுத்தது
ம்
சென்னையில். இதுதான் அங்கே வந்து போய் பார்க்கணுமே, எவ்வளோ ட்ரெஸ்ஸு, எவ்வளோ வளையல், எது எடுக்கிறது எதை போகிறதுனே தெரியல.
ம் ம் அதான் ஏடிஎம் மிஷின் நான் பக்கத்தில் இருக்கிறேனே, எடுத்துக்க வேண்டியதான் எவ்வளோ வேணாலும்.
அவ்வளோ இருக்கு. கையில் காசு தான் இல்லை.
ம்
இருந்தாலும் நம்மளுக்கும் ஒரு மனசாட்சி இருக்குல்ல.
ஆ நான்லாம் வாங்கினேன் மெட்ராஸில் போயிட்டு நீ.
நான் அதிகமாலாம் ஒன்றும் வாங்கலைங்க. சும்மா வளையல், இந்த மாதிரி பேகு, இந்த மாதிரி இந்த மாதிரி அதுதான்.
ம் அப்புறம்
நிறையாலாம் வாங்கலை. ட்ரெஸ்ஸுலாம் எடுக்கவே இல்லைங்க. ஆக்சுவலாக ட்ரெஸ்ஸெல்லாம் எடுக்கவே இல்லை.
ம் அந்த பிளான்லேயும் இருந்த ட்ரெஸ் எடுக்கிற பிளான்லேயே.
எடுக்கிற பிளான்ல தான் இருந்தேன். ஒன்றும் எனக்கு ஒன்றும் செட் ஆகலை, அதனால எடுக்கல.
அப்படியா?
அங்கே போயிட்டு வந்து ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை.
ம்
கோல்டு, ஜுரம், தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சதில்ல.
ம் சரி, இப்போ என்ன திடீர்னு காளி கோயிலுக்கு போகணும் ப்ரோக்ராமு?
சரி போவோம், வீட்டில் இருந்தேன். சரி போயிட்டு வருவோம்.
ம் ஏன் ஞாயிற்றுக்கிழமை போனால் விசேஷமா?
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் தான் விசேஷம். இப்போ விசேஷம்.
ஏன் ராகு காலத்தில் தானே விளக்கு போடணும்?
ஆமாம்.
பன்னெண்டு மணிக்கு ராகு காலம் தானே? பன்னெண்டு மணிக்கு மேலே.
ஆஹா, நாலரை டு ஆறு தான்.
ம்
ஞாயிற்றுக்கிழமையில. வெள்ளிக்கிழமையில தான் பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம்.
ம்
இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால ஈவினிங் தான் ராகு காலம். ராகு காலத்தில் விளக்கு போட்டால் தான் நல்லது. சரி, நம்மளால ஈவினிங் போக முடியாது, அதனால சரி இப்போ ஃப்ரீயாக இருந்தோம், சரி அப்படியே சும்மா போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
ம்
இதை போக வேண்டியதுதான்.
சரி, ஓகே, வா போகலாம், டைம் ஆகுது.
ஆ சரி ஓகே. ஆ
கோயிலுக்கு வந்தாச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாங்கள் வந்து காலையிலே வந்துட்டோம். ஈவினிங் வந்தால் தான் செம்ம கூட்டமாக இருக்குது, சாமி பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து காலையிலே வந்தோம். காலையில் வந்ததுக்கு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. கரெக்ட் டைமுக்கு வந்துட்டோம். நட சாத்துறதுக்கு முன்னாடியே வந்துட்டோம். அதனால் உள்ளார போய் நல்லா ஃப்ரீயாக போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோங்க. திடீர்னு கிளம்புனதுனால காலைல சாப்பிடவே இல்லைங்க. சரின்னு சொல்லிட்டு சரி சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு போனோம். கீழே இடமே கிடைக்கல, ஃபுல்லாக செம்ம ரஷ்ஷுங்க. அப்புறம் மேலே போய் ஏசி ரூமில் வந்து உட்காந்து சாப்பிட சொல்லிட்டாங்க. ஆனால் சூப்பராக இருந்தது. நல்லா போய் சில்லுன்னு நல்லா செம்ம கூட்டங்க. மதியானம் லஞ்சு சண்டேன்றதுனால செம்ம ரஷ்ஷு. அப்புறம் நாங்களும் போய் இடம் பார்த்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இந்த சூப்பர் மார்க்கெட் அங்கே இருந்ததுங்க. சூப்பர் மார்க்கெட்னால் உள்ளார எல்லா பொருளுமே இருக்குது. பசங்களுக்கு ரஃபிக்கு ர வீட்டுக்கு மாற்றுக்கு போட்டுக்க இருந்து செப்பல் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனாங்க. ஏற்கனவே ஒரு ட்ரிப்பு எடுத்திருந்தேன், நல்லா இருந்துச்சு. சரி வீட்டுக்கு மாற்றுக்கு தான் சொல்லிட்டு நூறுரூபா தாங்க ஒரு செப்பல். சரி எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு செட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அப்புறம் போனோம். உள்ளார போய் பார்த்தோம், சூப்பராக இருந்ததுங்க. நூறுரூவாய்க்கு நல்லா ஒர்த்தாக தான் இருந்தது. ரஃபீஸ்க்கு போட்டுக்கலாம், வீட்டுக்கு மாற்றுக்கு போட்டுக்கலாம் சரின்னு சொல்லிட்டு போய் எடுத்துகிட்டு வந்தோம். எல்லாருக்கும் ஆளுக்கு எனக்கு ஒரு செட்டு எடுத்துக்கிட்டு பசங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு செட்டு எடுத்துகிட்டு வந்தோம்.
அந்த பிங்கை போடு, பிங்க்கு பிங்க்கு போடு.
அப்படியே செப்பல் எடுத்துகிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜிகிர்தண்டா இருந்ததுங்க. எப்போதுமே அங்கே போனால் அங்கே வந்து வாங்கி சாப்பிடுவோம். ஆக்சுவலாக நான் அன்றைக்கி வாங்கி சாப்பிடல, அவர் மட்டும்தான் வாங்கி சாப்பிட்டாரு. தம்பிக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அவர் ஜிகிர்தண்டா மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தாங்க. நல்லா வெயிலுக்கு இதமாக இருந்துச்சு. நல்லா சூப்பராகவும் இருக்குங்க, நல்லாயிருக்கும். மினிமம் அறுபது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங். ஆனால் நல்லாயிருக்கும். அறுபது ரூபாயாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, செம்ம கூட்டம் இருக்குங்க. அங்கே ஃப்ரண்ட்லேயே எல்லோரும் சேர் போட்டுக்கிட்டு உட்காந்து சாப்பிடுவாங்க.
பக்கத்துலேயே கஸ்தூரி பாய்ங்க. சரி டாப் எடுக்கும்னு சொல்லிட்டு போனேன். டாப்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ரேட்டாக இருந்துச்சு. எனக்கு அப்புறம் ஒன்றும் செட் ஆகலை. சேரீ பார்த்தேன், சேரீயும் ஒன்றும் செட் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு மட்டும் அப்படியே வந்தாச்சுங்க. ஆனால் எல்லாமே ஹெவி ரேட் தான் இருந்துச்சு. பரவாயில்ல, டாப்லாம் எல்லாமே விலை அதிகம்தாங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் ஆனால் இங்கே ஓவர் ரேட்டாக இருந்துச்சு. சரி நம்மளுக்கு ஒன்றும் செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதோட நான் வந்துட்டேன். நான் ஆனால் குவாலிட்டிலாம் நல்லா இருந்துச்சு.